அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய முதல் வார ஜும்மா இது. ஃபேஸ்புக்கில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். என்ன கமெண்ட் அப்படின்னா, புதுசாக தேர்தல் மூலமாக ஜெயிச்சு வந்த நிர்வாகம் ஏற்கனவே இருந்த இமாமை நீக்கிட்டாங்க, இதை ஊர் மக்கள் தட்டி கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி பண்ணியிருக்க கூடாது, இமாம் மேலேயே தப்பாக இருந்தால் கூப்பிட்டு பேசியிருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்த இமாம்களுடைய அராஜகம் தாங்க முடியல, அவங்கள வந்து நீக்கினது சரிதான் அப்படின்னு சொல்லி வந்து பொத்தாம் பொதுவாக போட்டிருந்தார். குறிப்பிட்ட அந்த பள்ளியை சார்ந்து போடாமல் இமாம்களுடைய அராஜகம் தாங்க முடியல, இந்த இமாமை நீக்கினது வந்து இமாம்களை நீக்கிட்டு வேற ஆளை போடுறது சரிதான் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு அதுக்கு கீழே மௌலவி நண்பர்கள்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இமாம்கள் வந்து இப்போ எல்லாம் வந்து ஐடி ஜாபுல வேலை பார்க்குறவங்கள விட நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாரு ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு 15,000 சம்பளம் கிடைக்கிது, அது போக டெய்லி கோட்டாவுக்கு போய் டெய்லி 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. எப்படி டெய்லி கோட்டாவுக்கு போய், இதை அவரெல்லாம் மென்ஷன் பண்ணது, டெய்லி கோட்டாவுக்கு போய் டெய்லி 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து ரம்ஜானு, பக்ரீத்து, போனஸு அப்படின்லாம் வந்து சொன்னார். அப்போ நாம வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தோம் ரியாலிட்டி பற்றி பேசணும் அப்படின்னு. இப்போ அந்த ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இமாம்களுக்கு இந்த மற்ற ஸ்டேட்ல எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது பள்ளிக்கு வருமானம் இல்லை, சின்ன ஊர் கிராமம், அப்போ பள்ளி இமாம்களுக்கு வந்து இவ்வளோதான் சம்பளம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அதே சமயத்தில் நிறைய வருமானம் இருக்குது, பள்ளிவாசலுக்கு போதுமான வருமானம் இருக்குது, வருஷ வருஷம் சம்பளத்தை கூட்டி கொடுக்குற அளவுக்கு, சம்பளம் ஏற்றுற அளவுக்கு பள்ளிவாசல்ல வருமானம் வருது. அந்த பள்ளிவாசல்ல கூட இமாமுக்கு சம்பளத்தை ஏத்துறது கிடையாது. இதுதான் உண்மை. அவர் சொல்ற மாதிரி இங்க யாருக்குமே டெய்லி 1000 ரூபா வருமானம் கிடையாது. அப்புறம் இன்னொன்று அவர் சொல்றாரு, ஹஜ் உம்ராவுக்குலாம் போய் வந்து அங்கேயும் சம்பாதிக்கிறாங்க, இங்கேயும் சம்பளம் வாங்கிக்கிறாங்க. அப்படியா எந்த இமாமுக்கும் போதிய அளவுல ஹஜ் உம்ரா சர்வீஸ்ல கைடா போகும் பொழுது போதிய அளவு வந்து வருமானம் கிடையாது. அப்படியே வருமானம் கிடைச்சாலும் அவங்க திரும்ப ஊருக்கு வரும்போது மற்ற ஹாஜிகள்லாம் எப்படி பொருட்களை வாங்கிட்டு வர்றாங்களோ அதே மாதிரி அந்த பொருட்களை வாங்குறதுக்கே அவங்களுக்கு அந்த பணம், அவங்களுடைய சம்பளம் போதுமானதாகத்தான் இருக்குது. இதுதான் உண்மை நிலவரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிவாசல்ல கிட்டத்தட்ட 35 லட்சம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த இமாமுக்கு 18 வருஷமா 15,500 ரூபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
கிட்டத்தட்ட 8 வருஷமா அவருக்கு சம்பளத்தை ஏத்தல. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? அந்த இமாம் அவருடைய குமுறை வச்சுக்கிட்டு அந்த சம்பளத்துல பொதுமக்கள் அந்த சம்பளத்தை குடும்பம் நடத்த முடியுமா குமுறை வச்சுக்கிட்டு? அல்லது பொதுமக்கள் இப்படி கிட்டத்தட்ட 8 வருஷமா சம்பளம் ஏத்தாத ஒரு நிறுவனத்துல அவங்க நீடிச்சு இருக்க முடியுமா? நீடிச்சு இருப்பாங்களா? அதை அவங்க ஏத்துக்குவாங்களா? இதுல வேற அவருடைய சுயமரியாதைக்கு நிறைய சந்தர்ப்பங்கள்ல அவருக்கு வந்து அந்த இமாமுக்கு அந்த நண்பருக்கு இழுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த அவர் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்ல தான் நிர்வாகி வீடு. அப்படி இருந்தும் அந்த வீட்டிலிருந்து இவர் அந்த பள்ளிவாசலுக்கு 5 வக்தும் அவர் தான் போய் கூட்டிட்டு வருவார். ஒரு நட்படிப்படையில தொடர ஆரம்பிச்சது. அவர் சேர்ந்த புதுசுல இருந்து தொடர்ந்த இந்த பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் 18 வருஷமா தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் 2 வீலர்ல தான் வச்சு கூட்டிட்டு வருவார். அவரு இமாமுக்கு தான் வீட்டுல வந்து ஒரு துவாவுக்காக கூப்பிடும் பொழுது இமாம் லேட்டா வர்றாரு. லேட்டா வந்த இமாம போடா வெளியே அப்படிங்கிறார். இது நடந்த செய்தி. அதே மாதிரி பழனியில ஒரு பள்ளிவாசல் இருக்கு. பழனி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் நிர்வாகி பேசுறாரு. அதை நானே கேட்டேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏங்க இமாம மாத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு, வர்றவன் ஃபுல்லா மடப்பயல்களா வர்றானுங்க அப்படிங்கிறார். இது எந்த விதத்துல நியாயம்? 25 வருஷமா ஒரு பள்ளிவாசல்ல இமாமா இருந்தவர், அந்த முஹல்லாமருடைய நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே கலந்துகிட்ட ஒருத்தர் வஃபாத் ஆயிடுறார். வஃபாத் ஆனதுக்கு பிறகு கமிட்டி கூடி மசூரா பண்றாங்க. அதுல ஒருத்தர் ஒரு நல்ல மனுஷன், நம்ம கூட வந்து 25 வருஷமா இமாம் இருந்திருக்காங்க, நம்மளுடைய எல்லா நல்லது கெட்டதுலையும் பங்கெடுத்திருக்காங்க, அதனால அவருக்கு நாம வந்து முறையா ஏதாவது செய்யணும், அவருக்கு நாம ஒரு வீடு கட்டி தரலான்னு ஒருத்தர் ஆலோசனை சொல்ல போக அவர்கிட்ட எல்லாம் சண்டைக்கு போறாங்க. ஆலோசனை சொன்னது மட்டும் இல்லாம முதல் கட்டமா நான் 1 லட்ச ரூபா போடுறேன், மீதி எல்லாம் நம்ம வசூல் பண்ணி கட்டி கொடுக்கலான்னு போக அவர்கிட்ட எல்லாம் மற்ற நிர்வாகிகள் சண்டைக்கு போனது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற வீட்டை எப்ப நீங்க காலி பண்ணுவீங்க, அந்த அட்வான்ஸ் பள்ளிவாசல் காசு இது அப்படிங்கிறாங்க. அந்த இமாம் மூத்தா போயிட்டாரு, கொமுர் இருக்குது, சம்பாத்தியம் பண்றதுக்கு வந்து சம்பாரிச்சு கொடுக்க ஆள் இல்லாம சூழ்நிலை இருக்கு. இப்போ அவங்க எங்க போவாங்க? சரி, அப்படியே இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரம் அந்த இமாமுடைய வீட்டை வந்து நீங்க காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து ஏன் நெருக்கடி கொடுக்கணும்? இது என்ன விதமான வந்து மனோநிலை? இமாம்கள் கிட்டத்தட்ட 15,000க்கு கம்மியாக வாங்கக்கூடிய இமாம்களுடைய எண்ணிக்கை தான் வந்து அதிகம். ஐடி ஜாபோட அதிகமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஐடி ஜாபோட அதிகமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் ஏன் இவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க இமாம்கள்? ரம்ஜான் பக்ரீத் போனஸ் கிடைச்சிங்கன்னா, என்னுடைய நண்பருக்கு அவர் வந்து பக்ரீத் ரம்ஜான்ல 30 நாளும் பயான் பண்ணியிருக்காரு.
அவங்க 30 நாள் முன்னாள் இமாமுக்கு கொடுத்த தொகையே கம்மி, 7,000 ரூபா கொடுத்துருக்காங்க. 30 நாள் பயான் பண்ணதுக்கு 7,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் புதுசாக வந்த இமாம் வந்து பயான் பண்ணியிருக்காரு. அவர் மேலே கால் புணர்ச்சியாக இருக்கக்கூடியவர் எதுக்கு வந்து 7,000 ரூபா நம்ம கொடுக்கணும், 5,000 ரூபா கொடுக்கலாம் போதும் இந்த பயானுக்கு அப்படிங்கிறார். கொடுக்கறதே 7,000 ரூபா, அதுல 2,000 ரூபா குடிச்சு இன்னொரு பள்ளி இருக்கு. அங்க வந்து எப்போ அப்படின்னா மொதல் வருஷம் இமாம் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு போனஸ், 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா 2 போனஸ், மூணாவது வருஷம்னா 3 போனஸ், இப்படிங்கிறது பழக்கம். ஆனா இந்த மூணாவது போனஸை வாங்க விடாத அளவுக்கு வர்ற இமாம்கள் எல்லாம் 2 வருஷத்துலேயே தூக்குறது, இதை பழக்கமா வச்சிருக்காங்க. இப்படித்தான் வந்து இமாம்களுடைய நிலை, ரியாலிட்டி இதுதானே ஒழிய நீங்க நினைக்கிற மாதிரி டெய்லி 1000 ரூபா வருமானம், டெய்லி வந்து வந்து நீங்க அவர் வந்து இமாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்காக வண்டி எடுக்கிறது, காய்கறி வாங்குறதுக்காக வண்டி எடுக்கிறது, மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக வண்டி எடுக்கிறதெல்லாம் அவர் வந்து அவர் ஏதோ சம்பாதிக்கத்தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறீங்க. ஆனா உண்மை நிலவரம் அதுதான். சரி, இவ்வளோ இருக்குல்ல, அப்புறம் ஏன் இமாமத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாம் அவங்களுடைய உஸ்தாதுமார்கள் சொல்லி கொடுத்தது தான். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன சூழ்நிலை வந்தாலும் அல்லாவுக்காக பொறுத்து இருந்துக்க அப்படின்னு அவங்க அந்தந்த இமாம்களுக்கு அவரவர்களுடைய உஸ்தாதுகள் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் தான். இன்னொன்று, 7 வருஷம் 11 வருஷம்னு ஓதி முடிச்சிருக்காங்க. ஓதி முடிச்சுட்டு வேற துறையை வந்து தேர்ந்தெடுக்க மாட்டாங்க யாரும். இப்போ உதாரணமா இன்ஜினியர் படிச்சோடனே கிட்டத்தட்ட 2 வருஷமா வேலை தேடிட்டு இருக்காரு. ஏன்ப்பா வந்து வேலை தேடிட்டு இருக்க, ஏதாவது ஐடி ஃபீல்டுக்கு போகலாம்ல அப்படின்னா, இல்லை நான் படித்த படிப்புக்கு இன்னும் எனக்கு அந்த வேலை கிடைச்சா மட்டும்தான் நான் வந்து நான் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி 2 வருஷமா வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அப்ப 4 வருஷம் 3 வருஷம் படிச்சவங்களே அந்த நிலைமை அப்படின்னா கிட்டத்தட்ட 11 வருஷம், சராசரியாக 11 வருஷம், 7 வருஷம் ஆலிம் படிப்பு, 3 வருஷம் ஹிப்ஸ் படிப்பு, 1 வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபாசில் படிப்பு, இப்படின்னு மேஜரா 11 வருஷம் அல்லது 10 வருஷம் அல்லது குறைந்தது 7 வருஷம் ஓதக்கூடிய இமாம்கள் எப்படி வேற வேலைக்கு போவாங்க? அல்லது இந்த இமாமத்தில் இருக்கக்கூடியவங்க உஸ்தாதுகளுடைய பேச்சு கேட்டுட்டு இப்படித்தான் இந்த இருக்காங்களே ஒழிய யாருமே வந்து மன உளைச்சல் இல்லாம நீங்க கொடுக்கக்கூடிய அந்த குறைவான சம்பளத்தோட போதிய வருமானத்தோட வந்து அவங்களால நிம்மதியா குடும்பம் நடத்த முடியாம இருக்காங்க. இதுதான் தமிழகத்தினுடைய உண்மை நிலவரம். அதே மாதிரி இன்னொன்று நீங்க புரிஞ்சுக்கணும், இப்படியே இது தொடர்ந்துச்சு அப்படின்னா, இதை பத்தி நிறைய பேசியிருப்பாங்க, நான் தான் புதுசா பேசுறேன்னு இல்லை, இமாம்களுடைய சம்பள விவகாரத்தை பத்தி ஏகப்பட்ட வீடியோ ஏகப்பட்ட கட்டுரைகள்லாம் வந்து வந்திருக்கு. இது நீடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஆபத்து அப்படின்னா, ஒரு கட்டத்துல பள்ளிவாசல் இருக்கும், இமாமத் பண்றதுக்கு இமாம்கள் கிடைக்க மாட்டாங்க, இமாம்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில பொறுத்த வரைக்கும் இமாம்கள் ஆலிம் படிப்பு படிக்கக்கூடியவங்க ஒரு டிகிரி ஹோல்டரா தான் வெளியே வர்றாங்க. அப்படி டிகிரி ஹோல்டர் பிளஸ் ஆலிமா வெளியே வரக்கூடியவங்கள பெரும்பாலான பேர் இமாமத்துக்கு போறது கிடையாது. 20 பேர் பட்டம் வாங்குறான் அப்படின்னா அதுல ஒருத்தர் வந்து இமாமா போறனாலே வந்து அதிசயம், ஒருத்தர் 2 பேர் இமாமா போனாலே அதிசயமா இருக்கு. இது தொடர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா பள்ளிவாசல்கள் காலியாக இருக்குமே ஒழிய இமாம்கள் இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கான ரூபா போட்டு பள்ளிவாசல் நீங்க கட்டுறீங்க, ஆனா இமாம் ரூமும் போய் பாருங்க, கபரு குழி மாதிரி தான் இருக்கும். ஏன் இமாம்களுக்கு செய்யும் போது மட்டும் வந்து உங்களுக்கு மனசு வரமாட்டேங்குது? நிர்வாகிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது பொதுமக்களுக்கு யாராவது கேட்பாங்களா? அவர் கேட்கிற கேள்வி நியாயமானது. ஏன்னா எந்த ஊர்லேயும் அப்படி பெரும்பாலான ஊர்களில் அப்படி கேட்டது கிடையாது. அது 30 வருஷம் இமாமா இருந்தவருக்கும் சரி, 10 வருஷம் இமாமா இருந்தவருக்கும் சரி, இமாமத்து இல்லை புது இமாம் வந்துட்டாங்கன்னா ஏன்ப்பா அவர் போனாரு, அப்படியா போயிட்டாரா, இவரு வந்துட்டாரா, சரி ஓகே இதுதான் புது இமாமா ஓகே அப்படின்னு கடந்து போறவங்க தான் வந்து அதிகம். இமாமுக்காக வேண்டி இந்த இமாமை தான் வேணும் அப்படின்னு போர்க்குடி பிடிச்ச இடங்கள்லாம் வந்து வரலாற்றையே இல்லை அப்படின்னு சொல்லலாம், அல்லது வந்து அரிதாக கூட இருக்கலாம். இந்த சூழ்நிலை கண்டிப்பாக பள்ளிவாசல்கள் இருக்கும், ஆனா இமாமத் செய்வதற்கு இமாம்கள் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இனிமேலாவது இமாம்களுடைய விஷயத்தில் கரிசனை காட்டுங்கள். நீங்கள் நினைப்பது போல ஐடி ஜாபோட அதிகமாக சம்பாதிக்கிறவங்களாம் இமாம்கள் கிடையாது. அவங்களுடைய வருமானம் போதியதா இல்லை அப்படிங்கிறதுனால தான் வெளியே பல்வேறு வகைகளில் பேசிவ் இன்கமாக அந்த இன்கமை தேடி போகிறாங்களே ஒழிய இமாம்களுடைய நிலையை நீங்கள் பக்கத்திலிருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரிய வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.